அட்சய திருதியை ஒட்டி தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் உள்ள நகைக்கடைகளில் பொதுமக்கள் நகைகளை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். சித்திரை மாத வளர்பிறை நாளில் வரும் Akshaya Thirthi அன்று நகைகள் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது பலரது நம்பிக்கை. இந்நிலையில் சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பிரபல நகைக்கடையில் தங்கம் வாங்க பொதுமக்கள் கூட்டத்தை அதிக அளவில் காண முடிந்தது.
எங்களுக்கு ஆனால் எவ்வளோ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகி இருந்தாலும் எங்களுக்கு நெசசரி, நாங்கள் வாங்கியே தான் ஆகணும். அதனால நாங்கள் இன்னைக்கு அக்ஷய திருதிக்காக ஜுவல் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கோம்.
திருநெல்வேலியிலும் அக்ஷய திருதியை ஒட்டி நகைக்கடைகளில் பொதுமக்களின் கூட்டத்தை அதிக அளவில் காண முடிந்தது. தங்கத்தின் விலையில் இன்று எந்த மாற்றமும் இல்லாத நிலையில் நகைகளை வாங்க பொதுமக்கள் ஆர்வம் காட்டினர்.
வருஷம் வருஷம் இந்த அட்சய திருதியை நம்ம வாங்கும்போது வீட்டில் செல்வ வளம் பெருகிக்கிட்டே தான் இருக்கு. நானும் நகை மென்மேலும் வாங்கிக்கிட்டே தான் இருக்கேன்.
மதுரையிலும் பிரபல நகைக்கடைகளில் அக்ஷய திருதியை ஒட்டி பொதுமக்களின் கூட்டத்தை அதிக அளவில் இருந்தது. திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கும் Akshaya Thirthi அன்று நகை எடுக்க பலரும் ஆர்வம் காட்டினர்.
நாங்கள் இது வரைக்கும் வந்தது கிடையாது. இதுல எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. சரி, இன்னைக்கு முத முத வந்து வாங்கி பார்ப்போம், எப்படி இருக்கு. நமக்கு இப்படி சொல்றாங்கல்ல, சேருது நகை வாங்கினா சேருது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த தடவை வந்து வாங்கி பார்க்கலாமேன்னு வந்திருக்கோம்.
ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம அதை பொருட்படுத்தாம வாங்குற மாதிரி தானே இருக்கும் எல்லாம். அதனால சரி ஓகே வாங்கி ஆகணுங்கிற ஒரு விஷயம் வரும்போது வாங்கி தான் ஆகணும். அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி தான். அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வாங்கணும்னா வருஷம் வருஷம் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டு.
மே மாசம் எனக்கு கல்யாணம்ன்றதுனால அட்சய திருதி அன்னைக்கு தாலி எடுக்கணும்னு ஃபேமிலியோட வந்து.
இன்னைக்கு வாங்கினா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இன்னும் வாங்கணும். அதனால ஒரு இன்னைக்கு நல்ல நாள், முகூர்த்த நாள், அதனால எவ்வளோ முடியுதோ சின்னதாக கூட ஒன்று வாங்குவோம், பிள்ளைகளுக்கு சேர்த்து வைப்போம். அதனால.
இல்ல, குழந்தைக்கு மேலும் மேலும் நகை சேருன்றதுக்காக வாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் பேபிக்கு வாங்க வந்திருக்கோம், அதுக்காக.